திராவிடம் என்பது தமிழ், தமிழர், தமிழ் தேசியத்திற்கு நேரது திராவிடம். கடற்கரையிலே தலைக்கு ஒரு குளிரூட்டி, காலுக்கு ஒரு குளிரூட்டி, தலைமாட்டிலே மனைவி, கால் மாட்டிலே துணைவி என்று போலி உண்ணாவிரத நாடகம் நடத்துவது திராவிடம்.
திராவிட அரசியல் என்பது தமிழர்களுக்கு எதிரானது, தமிழ் தேசியத்திற்கு எதிரானது என்று சொல்லுவது ஒட்டுமொத்தத்திலே நம்முடைய அடையாளத்தை நொறுக்குகிற அரசியல். பெரியார் தான் இதை கண்டுபிடிச்சாரு, அதனால் தான் தமிழ் தேசியம் வளராமல் போய்விட்டது, தமிழன் வீழ்ந்து போய்விட்டான் என்று அப்பட்டமான அந்த புழுகை அவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசியல் மிகவும் அயோக்கியத்தனமான அரசியல். பெரியாரை குறிவைத்து அவரை அவதூறு, அவருக்கு எதிரான அவதூறு பரப்புவது ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்கே செய்கிற மிகப்பெரிய துரோகம் அது. எப்படி இந்திய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்று நாம் இந்திய அளவிலே போராடுகிறோமோ, அதை போல திராவிடம் என்கிற கருத்தியலை பாதுகாக்க வேண்டியது திமுகவின் பொறுப்பல்ல, நம்முடைய பொறுப்பு, நம் ஒவ்வொருவரின் பொறுப்பு.